வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒரு தனித்துவமான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மனதளவில் சுறுசுறுப்பானவர்களாகவும் வேகமாகவும் முடிவெடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். மேஷ ராசியின் தாக்கம்.
ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்போது இவர்கள் மிகவும் அமைதியானவர்களாகவும் நிதானமானவர்களாகவும் ரிஷப லக்னத்தின் தாக்கம் தோன்றுவார்கள். இவர்களுக்கு ஒரு காரியத்தை வேகமாகவும் துணிச்சலுடனும் தொடங்க வேண்டும் என்ற உந்துதல் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துவதில் பொறுமையையும் நிலைத்தன்மையையும் கடைபிடிப்பார்கள். இவர்கள் கலை மற்றும் அழகுணர்ச்சி மிக்கவர்களாக இருப்பார்கள். சுக்கிரன் ரிஷப லக்னத்தின் அதிபதி என்பதால் இவர்கள் கலைகளில் ஆர்வம் காட்டுவார்கள், வசதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். அதே சமயம் செவ்வாய் மேஷ ராசியின் அதிபதி என்பதால் இவர்களுக்குள் ஒரு போராடும் குணம் மற்றும் தலைமை பண்பும் இருக்கும். இவர்கள் தங்களின் உணர்ச்சிகளை வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். ஆனால் மனதுக்குள் மிகுந்த உணர்ச்சிபூர்வமானவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இவர்கள் பாதுகாப்பு உணர்வு கொண்டவர்களாகவும் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்காதவர்களாகவும் இருப்பார்கள். மேஷ ராசியின் உத்வேகத்தால் குடும்பத்திற்காக துணிச்சலான முடிவுகளை எடுப்பார்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கத்தால் குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண விரும்புவார்கள். பாரம்பரிய மதிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உறவுகளின் மீது ஆழ்ந்த பாசம் கொண்டவர்கள். இவர்களுக்கு வீடும் குடும்பமும் ஒரு புகலிடமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவர்கள் புதிய யோசனைகளை உருவாக்குவதில் சிறந்து விளங்குவார்கள். மேஷ ராசியின் தாக்கம். ஆனால் அவற்றை செயல்படுத்தும் போது மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் செயல்படுவார்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கம். இவர்கள் நிதி விஷயங்களில் நிதானமாக முடிவெடுப்பார்கள். கலை, வங்கி, நிதி, விவசாயம், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு ஏற்றவையாக இருக்கும். இவர்கள் தங்கள் பணியில் உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். வேலையில் இவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்களின் கடமைகளை முழுமையாகச் செய்து முடிப்பவர்கள். இவர்களுக்கு புதிய சவால்கள் என்றால் பிடிக்கும். ஆனால் அந்த சவால்களை நிதானமாக எதிர்கொள்வார்கள். இவர்களுக்கு ஒரு வேலையை செய்து முடிப்பதில் அர்ப்பணிப்பு இருக்கும். அதே சமயம் தங்களின் வேலைக்கு முழுமையான பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களுக்கு ஒரே மாதிரியான பணிகளை செய்வதில் சலிப்பு ஏற்படலாம். ஆனால் அதை வெளிக்காட்ட மாட்டார்கள். நிதிநிலையில் இவர்கள் பணத்தை சேமிப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கத்தால் இவர்கள் நிதி பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதே சமயம் மேஷ ராசியின் தாக்கத்தால் சில சமயங்களில் உத்வேகமான முதலீடுகளை செய்யலாம். ஆனால் பொதுவாக இவர்கள் நிதானமான நீண்டகால முதலீடுகளை விரும்புவார்கள். அசையா சொத்துக்கள், தங்கம் போன்றவற்றில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் பொதுவாக செல்வம் சேர்ப்பதில் வெற்றிகரமாக இருப்பார்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மேஷ ராசியின் தாக்கத்தால் இவர்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, ஒற்றை தலைவலி ஏற்படலாம். ரிஷப லக்னத்தின் தாக்கத்தால் கழுத்து, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இவர்கள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உடல் பருமன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தத்தை குறைத்து அமைதியான சூழலை உருவாக்குவது இவர்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் அன்பான பெற்றோர்களாக இருப்பார்கள். மேஷ ராசியின் தாக்கத்தால் குழந்தைகளுக்கு சுதந்திரத்தையும் தைரியத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கத்தால் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான மற்றும் அமைதியான சூழலை உருவாக்கித் தருவார்கள். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை இவர்கள் அழகுணர்ச்சி நிறைந்த அமைதியான இடங்களுக்கு பயணம் செய்ய விரும்புவார்கள். ரிஷப லக்னத்தின் தாக்கத்தால் திட்டமிடப்பட்ட வசதியான பயணங்களை விரும்புவார்கள். அதே சமயம் மேஷ ராசியின் தாக்கத்தால் சில சமயங்களில் திட்டமிடப்படாத சாகச பயணங்களுக்கும் தயாராக இருப்பார்கள். இயற்கையுடன் இணைந்த இடங்கள், கலை மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இவர்களுக்கு பிடித்தமானவை. மேஷ ராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் உள்மனதில் ஒரு துணிச்சலான, ஆற்றல் மிக்க போராட்ட குணம் கொண்டவர்களாகவும், வெளிப்படையாக அமைதியான, கலை ரசனை மிக்க, உறுதியான நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த கலவை இவர்களை வாழ்வில் சவால்களை நிதானமாக எதிர்கொள்ளும் திறனையும் வெற்றியை நோக்கிய உறுதியையும் கொண்டவர்களாக மாற்றுகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.